பிரதமர் மோடி அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தினுடைய கடைசி மன் கி பாத் நிகழ்ச்சியில பேசும்போது, உலகத்தின் மூத்த மொழி தமிழ், அது ஒவ்வொரு இந்தியனுக்கும் பெருமை அப்படிங்கிறாரு. கேட்க சூப்பரா இருக்குல்ல? ஆனா எதுக்காக இவர் பேசினார்? இவர் பத்து வருஷம் ஆட்சி நடத்தியிருக்காரு. இந்த பத்து வருஷ ஆட்சியில இந்த தமிழுக்கு இவங்க செய்த துரோகம் என்ன அப்படின்னு INDIAN EXPRESS பத்திரிகையில ஒரு பெரிய கட்டுரை வந்திருக்கு. அதை படிச்சு பார்த்தாலே தெரியும் இவர் எதுக்காக இதை பேசினாரு. இன்னொரு பக்கம் தமிழுக்கு இவங்க என்ன துரோகம் பண்றாங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியும். கடந்த ரெண்டு நாளா சோசியல் மீடியால தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலை இருக்கு இல்லையா, அந்த சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கு இடையில அந்த கண்ணாடி பாலங்கள் அமைச்சு திருக்குறள் குறித்தும் திருவள்ளுவர் குறித்தும் சில மாநாடுகள் நடத்துறாரு. இந்த கேப்ல திடீர்னு மோடி இந்த விஷயத்தை பேசுறாரு அப்படின்னா இதுக்குள்ள ஒரு முக்கியமான அஜெண்டா இருக்கு. இந்த அஜெண்டா இன்னைக்கு நேத்து செயல்படுறது இல்ல, காலங்காலமாக தமிழை ஒண்ணுமில்லாம பண்றதுக்கு ஒரு யுக்தி அவங்க கையாண்டுட்டு இருக்காங்க. அந்த யுக்தி தான் இன்னைக்கு நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருக்கு. சிவபெருமானுடைய ரெண்டு கண்ணுல ஒரு கண் சமஸ்கிருதமா, இன்னொரு கண் தமிழா. இதை சொல்றது யாரு? யோகி ஆதித்யநாத். தமிழை பெருமைப்படுத்துறன்னு ஒரு மாநாட்டுல பொதுவில் பேசுறாரு. இன்னொரு பக்கம் அமித்ஷா என்ன பேசுறாரு? உலகத்தின் மூத்த மொழி, இந்தியாவின் மூத்த மொழி, ரொம்ப சிறப்பான மொழி, இந்த மொழி தெரியாததுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படிங்கிறார். இன்னொரு பக்கம் மோடி என்ன பேசுறாரு? இந்த மொழியை கத்துக்காம போனது நான் வாழ்க்கையில செஞ்ச துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டெல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த கும்பல் எதுக்காக தமிழ் குறித்து இப்படி பொது வெளியில பேசுறாங்க? பொது வெளியில இப்படி எல்லாம் பேசிட்டு ஆனா தமிழுக்கு எதிராக ஏன் இது மாதிரியான ஒரு சதியை இவங்க செய்யறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்னன்னு நமக்கு புரியணும்னா ஆர்டிஐ மூலியமா வெளியே வந்திருக்கக்கூடிய இந்த தகவல் நமக்கு தெரியணும். இது தெரிஞ்சா தான் இவங்களுடைய அஜெண்டா என்னன்னு நமக்கு புரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் முடிஞ்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்திருக்கு. இந்த சூழலை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மன் கி பாத் அப்படிங்கக்கூடிய நிகழ்ச்சியில வந்து தொடர்ச்சியா பிரதமர் மோடி பேசுவார். அவர் பத்து வருஷமா பேசிக்கிட்டு இருக்காரு. இருபத்தி நாலு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கடைசி ஸ்பீச்சை அவர் நேற்று பேசியிருக்காரு. அப்படி பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, உலகத்தின் மூத்த மொழி தமிழ், இந்த தமிழ் உலகத்தின் மூத்த மொழியா இருக்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பெருமை அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அடிஷனல் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் ஏதோ ஃபிஜி தீவுக்கு போயிருந்தாராம். ஃபிஜி தீவுல தமிழ் வந்து கற்றுக் கொடுக்கப்படுது, உலகம் முழுக்க வந்து தமிழ் இருக்கு, தமிழ் கத்துக்கிறதுனுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு, ஃபிஜி தீவுல அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு எல்லாம் அவர் பேசுறாரு. இந்த கதையெல்லாம் இருக்கட்டும், நீங்க ஃபிஜி தீவுல போய் தமிழ் வளர்க்குறேன், தமிழ் வளர்க்குறதுக்கு நான் பணம் கொடுக்குறேன் அப்படிங்கிற கதையெல்லாம் இருக்கட்டும். இந்தியாவில் தமிழ்நாட்டில் தமிழை வளர்க்கறதுக்கு நீங்க எவ்வளவு பணத்தை கொடுத்தீங்க அப்படிங்கிறது தான் அப்பட்டமா உங்களை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய விஷயம். இது குறித்து INDIAN EXPRESS பத்திரிகை சில தகவல்கள் வெளியிட்டிருக்காங்க. INDIAN EXPRESS பத்திரிகை என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு, அதாவது மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, அதாவது இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆல்மோஸ்ட் எவ்வளவு பணம் தமிழுக்கு ஒதுக்கியிருக்காங்க, எவ்வளவு பணம் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க, அந்த டேட்டாஸ் அவங்க வெளியிடுறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இருந்து இந்த ரெண்டு ஆண்டுகள் இருக்கு பாத்தீங்களா, இது குறித்தான தகவல் வெளிவரவே இல்லை. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தான் வெளியே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒட்டுமொத்தமா தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கு இவங்க ஒதுக்கிக்கூடிய பணம் வெறும் எழுபத்தி நாலு கோடி ரூபாய்.
ஆனா சமஸ்கிருதத்துக்கு இவங்க ஒதுக்கி இருக்கிற பணம் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய். இது வெறும் எழுபத்தி நாலு கோடி, அது ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு கோடி. இப்ப எங்க போச்சு தமிழ் பற்று உங்களுக்கு? இதுல ரொம்ப வருத்தம் தரக்கூடிய விஷயம் என்னன்னா, இவங்க ஆட்சிக்கு வந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல இவங்க போட்ட ஃபர்ஸ்ட் பட்ஜெட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பட்ஜெட்ல தமிழுக்கு எட்டு கோடி ரூபா ஒதுக்குறாங்க. அதே வருஷத்துல அதே பட்ஜெட்ல சமஸ்கிருதத்துக்கு நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபா ஒதுக்குறாங்க. பதினஞ்சு பதினாறுல பதினோரு கோடி தமிழுக்கு ஒதுக்குறாங்க, நூத்தி அறுபத்தோரு கோடி சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறாங்க. பதினாறு பதினேழுல வெறும் அஞ்சு கோடி தமிழுக்கு ஒதுக்குறாங்க. ஆனா சமஸ்கிருதத்துக்கு அந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி. நான் என்ன கேட்கிறேன், நீங்க தானே சொல்றீங்க தமிழ் மூத்த மொழி, உலகத்துக்கே மூத்த மொழி. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிக்கும் மூத்த மொழி, சமஸ்கிருதத்துக்கும் மூத்த மொழி அதுதானே. ஆனா சமஸ்கிருதத்துக்கு எதுக்கு ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு கோடி, தமிழுக்கு என்ன வெறும் எழுபத்தி நாலு கோடி? அப்போ யோகி ஆதித்யநாத் சிவபெருமானுடைய ஒரு கண்ணு சமஸ்கிருதம், இன்னொரு கண்ணு தமிழ் சொல்றீங்க. ஒரு கண்ணுக்கு ஆயிரத்தி நானூறு கோடி ஒதுக்குறீங்க, இன்னொரு கண்ணுக்கு எழுபத்தி நாலு கோடி ஒதுக்குறீங்க. அப்போ ஒரு கண்ணை குத்துறீங்க, சாகடிக்கிறீங்க, இன்னொரு கண்ணை நல்லா வளப்படுத்துறீங்க. அப்போ உங்க மனசுல என்ன இருக்கு அப்படின்னா சமஸ்கிருதம் தான் இருக்கு, சமஸ்கிருதத்தை வளர்க்கறது தான் உங்களுடைய அஜெண்டாவா இருக்கு. ஆனா மேடைகள்ல பெருமையா பேசிக்கிறதுக்கு தமிழை, அதாவது தமிழ் தமிழ்னு பேசினாதான் இந்த தமிழெல்லாம் மயங்குவான் அப்படிங்கிறதுக்காகவே மேடையில தமிழ் பேசுறீங்க. இதுல நமக்கு வரக்கூடிய இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஏழு எட்டு கோடி பேர் இருக்கான் தமிழை, எல்லா மக்களும் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கான், எல்லாரும் ஜிஎஸ்டி வரி கொடுத்துக்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டிலிருந்து ஆண்டுக்கு லட்சம் கோடிக்கு அதிகமான வரியை இந்த மத்திய அரசாங்கம் வசூல் பண்ணிட்டு இருக்கீங்க. பல லட்சம் கோடி இந்த பத்து ஆண்டுகள்ல நீங்க வசூல் பண்ணிட்டீங்க. இந்த பல லட்சம் கோடி வசூல் பண்ணதுல எங்களுக்கு எங்க மொழியை வளர்க்கறதுக்கு நீங்க வெறும் எழுபத்தி நாலு கோடி மட்டுமே அலாட் பண்ணிருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன், சமஸ்கிருதம் பேசக்கூடிய மொழி எங்க இருக்கு? அந்த மக்கள் எங்க இருக்காங்க? சமஸ்கிருதம் எந்த மாநிலத்துல பேசப்படுது? சமஸ்கிருதம் யாருக்கு தாய்மொழி? சமஸ்கிருதத்துடைய நிலத்தை காமிங்க. ஆனா அந்த மொழிக்கு மட்டும் நீங்க ஆயிரத்தி நானூறு கோடி ஒதுக்குறீங்க. இது தமிழோட மண்ணு, இங்க தமிழ் மொழி பேசப்படுது. பக்கத்துல தெலுங்கு, ஆந்திரா தெலுங்கானா இருக்கு, கேரளா மலையாளம் பேசக்கூடிய மண்ணு, மராத்தி பேசக்கூடிய மண்ணு மகாராஷ்டிரா, கன்னடம் பேசக்கூடிய மண்ணு கர்நாடகா, குஜராத்தி பேசக்கூடிய மண்ணு குஜராத்தி, காஷ்மீர் மண்ணில் காஷ்மீர் பேசுறாங்க. ஒரு மொழிக்கு அதனுடைய நிலம் இருக்கு. சமஸ்கிருதத்தினுடைய நிலம் எங்க இருக்கு? எந்த மாநிலத்துல சமஸ்கிருதம் உருவாச்சு? சமஸ்கிருதம் யாருக்கு தாய்மொழி சொல்லுங்க. ஆனா இந்தியா முழுக்க கோயில்களுக்கு எல்லாத்துக்குள்ளே இந்த சமஸ்கிருதம் பூந்துருச்சு. என்ன கொடுமையான விஷயம்னா, இந்த தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த மொழி இருக்கக்கூடிய இந்த மாநிலத்துல இந்த நிலத்திலேயே கோயில நீங்க சமஸ்கிருதத்துல அர்ச்சனை பண்றீங்க. அதை எதிர்த்து தமிழ்ல நாங்க அர்ச்சனை பண்றோம்னு சொன்னா எங்களை வந்து விட மாட்டேங்கிறீங்க. தமிழ்நாடு அரசாங்கம் அனைத்து ஜாதிக்காரனும் அர்ச்சகராகட்டும், எல்லா தமிழனும் அர்ச்சகராகட்டும் சொன்னா இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி நேரடியாக கோர்ட்ல போய் கேஸ் போட்டு அனைத்து சாதி அர்ச்சகர் ஆகக்கூடாதுன்னு நீங்க தடுக்கிறீங்க. அங்க சமஸ்கிருதம் தான் ஓதணுங்கிறீங்க. நீங்க தான் சொல்றீங்க உலகத்தின் மூத்த மொழி தமிழுங்கிறீங்க. உலகத்துல மூத்த மொழி தமிழா இருக்கும்போது ஏன் சமஸ்கிருதம் மட்டும் கோயில் இருக்கணும்? தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு ஏன் போட்டிருக்கு? சமஸ்கிருதத்திலும் அர்ச்சனை செய்யலாம்னு தான் போடணுமே தவிர எதுக்கு முதல்ல சமஸ்கிருதத்துல பண்ணணும்? தமிழ்ல மட்டும்தான் அர்ச்சனைன்னு ஏன் இருக்கக்கூடாது சட்டம்?
அப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது எங்களுடைய தமிழ் மொழியையும் எங்க தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து சாதி அர்ச்சகர் திட்டத்தையும் ஒட்டுமொத்தமாக நீங்கள் காலி பண்ற மாதிரி நீங்கள் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு குரூப் உட்கார்ந்துருக்குல்ல, அது இந்த குரூப்பு, இதே பாஜக ஆர்எஸ்எஸ் குரூப் தான். அவ மோடி அங்கே என்ன பேசுவார்? உலகத்தின் மூத்த மொழின்னு பேசி தமிழர்களை அட்ராக்ட் பண்ற முயற்சி பண்ணுவார். யோகி ஆதித்யநாத் தமிழர்களை அட்ராக்ட் பண்ற ஒரு ஒரு சென்டென்ஸ் சொல்லுவார். இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா உடனே வந்து அமித்ஷா வந்து இந்த மொழி தெரியலன்னா ரொம்ப வருத்தப்படுறேன், பெரிய பண்பாடு கலாச்சாரம்லாம் பேசுவார். ஆனா காசை ஒதுக்குங்க, ஏன்னா காசை ஒதுக்க மாட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நா இந்தியாவுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் யாரு? Nirmala Sitharaman. பட்ஜெட் போடுறதாரு நீங்க தான். நீங்க யாரு? தமிழர் தானே. ஆனா நீங்க பார்லிமெண்ட்ல போய் நின்றுட்டு என்ன ஹிந்தி படிக்க விடல, சமஸ்கிருதம் படிக்க முடியல, அதெல்லாம் இல்லை. தமிழுக்கு எவ்வளவு பணம் ஒதுக்குனீங்க அதை முதல்ல பதில் சொல்லுங்க. கடந்த பத்து ஆண்டுகளில் நீங்க வந்து நிதியமைச்சராக இருந்திருக்கீங்க, நீங்க வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்திருக்கீங்க, இவ்வளவு வேலை பார்த்துருக்கீங்க, மத்திய அரசாங்கத்துடைய கேபினெட்ல போய் ஒரு தமிழராக உட்காந்துருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க தமிழ் மொழியை வளர்க்கறதுக்கு ஏன் வெறும் எழுபத்தி நாலு கோடி தான் ஒதுக்குனீங்க? ஆனா சமஸ்கிருதத்தை ஆயிரத்தி நானூறு கோடி ஒதுக்குனீங்க. அப்போ ஒரு மொழியை வளர்ப்பீங்க, இன்னொரு மொழியை சாகடிப்பீங்க அப்படின்னா எப்படி இதை தமிழர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அப்ப தமிழ் அப்படிங்கிறது வெறும் அடையாள அரசியல் பண்றதுக்கு மட்டும்தான். மேடைதோறும் தமிழர்களை குஷிப்படுத்தணும், போற இடத்துல எல்லாம் தமிழ் பேசி தமிழர்களை பெருமைப்படுத்துங்கிற பேர்ல தமிழை பெருமைப்படுத்துற மாதிரி காமிச்சிட்டு உள்ள தமிழை பட்டினி போட்டு சோறு கூட போடாம இந்த தமிழை நீங்க சாகடிச்சிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு பதினெட்டு யூனிவர்சிட்டி, இதுல மூணு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, இது எல்லாத்தையும் நீங்க சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டியா மாத்தி சிறப்பு ஃபண்ட் அதுக்கு ஒதுக்கி ஒதுக்கியிருக்கீங்க, ஸ்பெஷல் ஃபண்டு. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஷ்டிரிய சான்ஸ்கிரிட் சன்சந்த் அப்படிங்கிற பேர்ல சிறப்பு நிதியை தொடர்ச்சியா சமஸ்கிருதத்துக்கு உருவாக்கிட்டு இருக்கீங்க. ஏங்க பதினெட்டு பல்கலைக்கழகம் சமஸ்கிருதத்துக்கு நீங்க உருவாக்கிறீங்க, ஏன் தமிழுக்கு நீங்க ஒரு பல்கலைக்கழகம் கூட உருவாக்கல? ஃபண்ட் ஒதுக்குங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட் ஒதுக்குனா தான் நான் இங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து யூனிவர்சிட்டி உருவாக்க முடியும். ஏற்கனவே இருக்கிறது ஒரே ஒரு தமிழ் யூனிவர்சிட்டி தான். அது இல்லாம செம்மொழி ஆய்வு மையம் இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், தமிழை வளர்க்கணும், இன்னும் தமிழுக்கு ரெண்டு மூணு யூனிவர்சிட்டிக்கு பணம் ஒதுக்குங்க, அதுதானே தமிழ் மேல இருக்கக்கூடிய பற்று. மேடையில மட்டும் தமிழை பேசிட்டு ஆனா சமஸ்கிருதத்துக்கு ஃபண்ட் ஒதுக்கி சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை நீங்க கட்டிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி அரசாங்கம் என்ன கொண்டு வந்துச்சு? சென்ட்ரல் சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி பில்லு, தனி பில் கொண்டு வந்தாங்க, தனி மசோதா சட்டமாக்கப்பட்டுச்சு சமஸ்கிருதத்தை உருவாக்குறதுக்காகவே. அதாவது சமஸ்கிருத பல்கலைக்கழகங்களை இந்தியா முழுக்க உருவாக்குறதுக்காக நீங்க பண்ணீங்க. பல சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸை நீங்க சன்ஸ்கிருத் யூனிவர்சிட்டியா மாத்துனீங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா ஸ்ரீ லால் பகதூர் சாஸ்திரி யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், இல்ல திருப்பதியில் இருக்கக்கூடிய ராஷ்டிரிய சன்ஸ்கிருத் வித்யாபீடா இருக்கட்டும், இது மாதிரி பல யூனிவர்சிட்டிஸை நீங்க தொடர்ச்சியா உருவாக்கிருக்கீங்க. இது மட்டும் இல்லாம வாரணாசியில அங்க ஏர்போர்ட்லேயே சமஸ்கிருதத்துல வந்து அறிவிக்கிற மாதிரி நீங்க பண்ணிருக்கீங்க. இது மாதிரி தொடர்ச்சியாக நீங்க சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பல யூனிவர்சிட்டிஸ் உருவாக்குறீங்க, இன்ஸ்டிடியூஷன் உருவாக்குறீங்க, ஃபண்ட் அலாட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா தமிழுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க. ஆனா தொடர்ச்சியாக போற இடத்துல மேடையில மட்டும் தமிழ் தமிழ் தமிழ்னு நீங்க பேசுறீங்க. நமக்கு என்ன வேதனையா இருக்கு அப்படின்னா, இந்தியாவில் இவ்வளவு கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. குறிப்பா தென்னிந்தியாவில் எக்கச்சக்கமான கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது தமிழ் மொழிக்கு மட்டும் வந்த சாபம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக தென்னிந்திய மொழி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், குறிப்பாக ஒரியா, இந்த மொழி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிளாசிக்கல் லாங்குவேஜஸ். இது எல்லாமே ஒரு செம்மொழி அந்தஸ்துள்ள மொழிகள். இந்த செம்மொழி அந்தஸ்துள்ள இந்த அஞ்சு ஆறு மொழிகளுக்கு நீங்கள் ஒதுக்கக்கூடிய மொத்த ஃபண்ட் எடுத்து பாருங்க. அதே சமயத்தில் சமஸ்கிருதங்கிற ஒரு மொழிக்கு நீங்கள் ஒதுக்கி இருக்கக்கூடிய ஃபண்ட் எடுத்து பாருங்க. தென்னிந்தியாவிலிருந்து அதிகமான வரியை நீங்கள் வாங்கிக்கிறீங்க. ஆனால் தென்னிந்திய மக்களுடைய மொழியினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் பணத்தை அலாட் பண்ண மாட்டேங்கிறீங்க. மலையாளத்துக்கு எத்தனை யூனிவர்சிட்டி உருவாக்குனீங்க? இல்லை நீங்கள் தெலுங்குக்கு எத்தனை யூனிவர்சிட்டி உருவாக்கிறீங்க? கன்னடத்துக்கு எத்தனை யூனிவர்சிட்டி உருவாக்குறீங்க? ஒரியாவுக்கு எத்தனை யூனிவர்சிட்டி உருவாக்குறீங்க? எதுவுமே உருவாக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் பதினெட்டு யூனிவர்சிட்டி நீங்கள் சமஸ்கிருதத்துக்கு உருவாக்குறீங்க. அப்போ என்ன அர்த்தம்னா உங்களுக்கு ஹிந்தி, சமஸ்கிருதம் இது வேணும். தென்னிந்திய மொழிகள், கிளாசிக்கல் லாங்குவேஜ் தமிழ், தமிழிலிருந்து பிறந்த மற்ற மொழிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த டிராவிடியன் லாங்குவேஜை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் வந்து யாரும் இதை விமர்சனம் பண்ணிடக்கூடாது, இதை வெளிப்படையாக பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, பொது வெளியில் பேசும்போது தமிழ் தான் உயர்ந்தது, உலகத்திலேயே பெரிய மொழி, மற்ற எல்லாம் சின்ன மொழி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசுறீங்க. இது குறித்து ஏற்கனவே ஒருத்தர் வந்து ஆர்டிஐ போட்டு ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸையும் எடுத்து வெளியிட்டிருக்காரு. அந்த ஆர்டிஐ தகவல் எடுத்து படித்து பார்த்தாலே நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. தென்னிந்திய மொழிகளுக்கு நீங்கள் ஒதுக்கின பணம் அப்படிங்கிறது ரொம்ப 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 குறைவு. இப்போ தமிழ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த தென்னிந்திய மக்களையும் எடுத்து பாருங்க, அவ்வளோ கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சு கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மண்ணில் நீங்கள் இந்த மக்கள் எல்லாம் தினம் தினம் டேக்ஸ் கட்டிட்டு இருக்காங்க. அந்த மக்களுடைய மொழியை வளர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் இந்தியை திணிக்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து கோயில்களை திணிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சிபிஎஸ்சியில் கட்டாய இந்தியை கொண்டு வர்றீங்க. மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜியை போட்டு வச்சிருக்கீங்க. இந்தியாவில் நடக்கக்கூடிய யூனிவர்சிட்டி காலேஜ் எக்ஸாமாக இருக்கட்டும், நீட் எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லா எக்ஸாமுக்கும் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி எக்ஸாமுக்கும் நாங்கள் சிபிஎஸ்சி பேட்டர்ன்லேருந்து கொஸ்டின் எடுப்போம், அதன் அடிப்படையில் பரீட்சை வைப்போம்னு நீங்கள் சொல்லிடுறீங்க. அப்போ குழந்தைகள் எல்லாமே சிபிஎஸ்சி படித்தா தான் அந்த பரீட்சையை பாஸ் பண்ணி சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு போக முடியும், நீட் எக்ஸாம் எழுத முடியும், காலேஜ் யூனிவர்சிட்டிக்கு போக முடியும், ஐஐடிக்கு போக முடியும், ஐஐஎம் போக முடியும். இது மாதிரியான நிலைமையை நீங்கள் உருவாக்கிறீங்க. சரி வாங்க நாங்கள் போய் சிபிஎஸ்சியில் படிக்கலாம் அப்படின்னா அங்கே போனால் ஹிந்தி கட்டாயம் அப்படிங்கிறீங்க. எப்படியெல்லாம் திருட்டுத்தனமாக இந்தியை கொண்டு வந்து தமிழர்கள் மேலையும் தென்னிந்தியர்கள் மேலையும் திணிக்கணுமோ அந்த வகையெல்லாம் திணிச்சிட்டு தமிழுக்கும் தென்னிந்திய மாநிலத்துக்கும் ஃபண்டே ஒதுக்காம அதை சாகடிச்சுட்டு மேடையில மட்டும் தமிழ் தமிழ்ல நீங்க முழங்குறீங்க. இது உண்மையிலேயே தமிழ் மொழியை சாகடிக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான யுக்தி. INDIAN EXPRESS பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த டேட்டாவை படிச்சு பார்க்கும்போது இது நூறு சதவீதம் இந்த இந்துத்துவா சக்திகள் பாஜக ஆர்எஸ்எஸ் தமிழ் மொழியை அழிப்பதற்கான வேலையில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு அப்பட்டமா தெரியுது.